என் அன்பார்ந்தவர்களே, நமக்கு கஷ்டங்கள் வரும். அதாவது குடும்பத்தில் பிரச்சனை வரலாம், ரொம்ப பந்தங்களை, சொந்த பந்தங்களை இழக்கலாம், யாருன்னா நம்ம ஏமாத்திடலாம், இல்லை ஏதாவது ஒரு தோல்வி வரலாம், எத்தனையோ விதமான கஷ்டங்கள் வரலாம். அந்த நேரங்கள்லாம் நம்ம மனநிலை எப்படி இருக்கணும்? அது நம்ம சின்ன வயசில் சொல்லிக் கொடுப்பாங்க, ஒரு கோடு போடுங்க, அந்த கோட்டை அலைக்காமையே எப்படி சின்ன கோடை ஆக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளாம் பார்த்துருக்கோம் ஸ்கூலில். அதுக்கு விட என்ன, பக்கத்தில் ஒரு பெரிய கோடு போடும்பொழுது அதை கம்பேர் பண்ணும்போது இந்த கோடு சின்னதாகிடும், அப்படி தானே? இந்த philosophy is very very important. ஒருத்தர் புத்தாண்ட போனாராம், புத்தர்கிட்ட. அவர் சொன்னாராம், சார் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன் நான், என் பையன் இறந்துட்டான், எங்கள் அப்பா இறந்துட்டார், என் சொந்த சகோதரி இறந்துட்டாங்க, இதெல்லாம் என்னால் தாங்கிக்கவே முடியல, ரொம்ப வருத்தமாக இருக்கேன், எனக்கே இதெல்லாம் நடக்குது அப்படின்னு கேட்டாராம். புத்தர் என்ன சொன்னாராம், பக்கத்து வீட்டிலிருந்து ஒரு பிடி உப்பு எடுத்துடுவான்னு சொன்னாராம். அவர் போய் வாங்கிட்டு வராரு. தங்கிட்ட இருந்த ஒரு கிளாஸ் வாட்டரில் அந்த உப்பை போட்டு கலக்கி குடி அப்படின்னாராம். அது எப்படி குடிக்கிறது? குடி. அதை சிப் பண்ணுறாரு, பயங்கரமாக உப்பாக இருக்குது. இல்லை புத்தரை, என்னால் குடிக்க முடியல. சரி, அதை கொட்டிட்டு இப்போ மறுபடியும் பக்கத்து வீட்டிலேருந்து ஒரு பிடி உப்பு வாங்கிட்டு வா சொல்கிறார். இவர் பக்கத்து வீட்டுக்கு போய் ஒரு பிடி உப்பு வாங்கிட்டு வராரு. இப்போ மறுபடியும் அதே வாட்டர், அதே கிளாஸில் வாட்டர் எடுத்து அதில் போட்டு கலக்கிட்டு இந்த வாட்டரை அருகாமையில் இருக்கக்கூடிய தாமரை தடாகம், ஒரு தாமரை குளம், அதில் போயிட்டு கரைச்சிட்டு அந்த தண்ணியை எடுத்து நீ குடிச்சுப்பாரு. அப்படியே செய்கிறாரு. அந்த கிளாஸில் உப்பு போட்டு கலக்கி கொடுக்குறாரு. அதை எடுத்துகிட்டு போயிட்டு இந்த தாமரை குளத்திற்கு போய் அதை கொட்டிட்டு அதுலேருந்து அதே கிளாஸில் எடுத்து குடிக்கிறாரு. உப்பு கரிக்கலை. திரும்பி வராரு. என்ன உப்பு கரிச்சுதான்னு கேட்குறாரு. இல்லை சுவாமி. அதுதான் வாழ்க்கை. நம்ம கவலை, நமக்கு இருக்கக்கூடிய நேரம், அதை பற்றி நினைக்க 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 அது ஒரு பூதாகரமான ஒரு கவலையாகிடும். அதே சமுதாயத்தில் எவ்வளோ பேருக்கு எவ்வளோ கவலைகள், எத்தனை பேர்கள் துயரங்கள், எத்தனை பேர்கள் நம்ம உதவியை நாடி இருக்காங்க. அதையும் நம்ம மனசில் வைக்கும் பொழுது அவ்வளோ பெரிய கவலைகளில் இந்த கவலை ரொம்ப ரொம்ப சின்னதாகிடும் இல்லையா? இந்த தத்துவம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அடிக்கடி ஒருத்தர் சொல்லுவார் எனக்கு, கால்வலி கால்வலி அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு இருந்தாராம். எது வரையிலே? எதிர காலே இல்லாதவர் வரும் பொழுது. இதை வந்து நான் ஒரு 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 படிப்பனையாக நான் சொல்கிறேன்.
Whatever you think, it will enlarge. எதை பற்றி நம்ம அதிகமாக நினைக்கிறோமோ அது வளர்ந்து கொண்டே போகும். நம்ம கவலை பற்றி நினைக்க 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 அது பூதாகரமாக வடிவெடுக்கும். நம்ம சந்தோஷத்தை பற்றியே நினைச்சா சந்தோஷம் பல மடங்கு அதிகமாகும். எனவே இது மாதிரி நேரங்களில் நம்ம கொஞ்சம் பேலன்ஸ் ஆஃப் மைண்டோடு இருந்து, அதிகமான கவலை வரும்பொழுது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க தெரியுமா? குடிக்க ஆரம்பிப்பாங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு பொழுதுபோக்கில் போவாங்க. என்ன காரணம் குடிக்கிறோம் இப்படி கேட்டாங்கன்னா, எனக்கு கவலையை மறப்பதற்கு நான் இப்படி பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பதில் சமுதாயத்தில் ஒரு ஆள் நான், அங்கே எவ்வளவோ பேர்களுக்கு எவ்வளவோ உதவிகள் தேவைப்படுது, அந்த கவலையும் சேர்த்து நம்ம பட்டும் பொழுது நம்ம கவலை சின்ன கவலையாயிடும். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள் இந்த கருத்தை.